இத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக நம்ம வாழ்ந்திருக்கிறோம்னா நம்ம நிறைய பொருட்களை பயன்படுத்தி இருக்கிறோம், நிறைய தொழில்நுட்பங்களை நம்ம வந்து உருவாக்கி இருக்கிறோம், நிறைய செஞ்சிருக்கிறோம். ஆனா நம்ம என்னெல்லாம் செஞ்சோன்னு நமக்கே தெரியல. நான் 2018வது ஆண்டுல இரும்பு குறித்து ஒரு ஆய்வு செய்யறப்போ அயல் நாட்டினர்கள்லாம் இந்தியாவில் இரும்பு எப்படி இருந்ததுங்கிறத பத்தி என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நான் தேடினேன். அப்படி தேடுறப்போ எனக்கு கிடைச்ச தரவுகளை மட்டும் நான் உங்க இந்த இடத்துல பதிவு பண்றேன், நல்லா கவனிங்க. 1837வது ஆண்டு பிப்ரவரி 17ஆம் தேதி அன்னைக்கு சென்னை மாகாணத்தோட ஆளுநருடைய சார்பாக அவருடைய செயலாளர் ராபர்ட் கிளர்க் அப்படிங்கிறவர் வந்துட்டு ஒரு கடிதம் எழுதுறாரு. என்ன கடிதம்னா, JM Heath அப்படிங்கிற ஒரு உலோகவியல் ஆய்வாளர், இரும்பு நிபுணர், அவருக்கு வந்துட்டு ஒரு கடிதம் எழுதி இரும்பு குறித்த தகவல்கள்லாம் நீங்க எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அந்த கடிதம் பின்னாடி 1839வது ஆண்டிலேயே லண்டன் ராயல் சொசைட்டில பதிப்பிக்கப்படுது. நீங்க வந்து இன்னைக்கு இணையத்துல போயிட்டு on Indian iron and steel அப்படின்னு போட்டீங்கன்னா அந்த கடிதத்தை நீங்க முழுமையா படிக்க முடியும், இணையத்துல இருக்கு.